அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 01/08 01/08/2024 1/8/2024க்கான ஒரு சிறந்த 4 டிஜிட் பேட்டர்னாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேட்டர்ன் வந்து என்ன மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பம்பர் ரிசல்ட் வருது இல்லைங்களா, அந்த பம்பர் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன தேதியில் வருதோ அதுக்கு அடுத்த நாள் என்ன ரிசல்ட் வருது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் ஒரு நல்ல ஒரு 4 டிஜிட் பேட்டர்ன் கிடச்சிருக்கு. அந்த பேட்டர்னை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன், சரிங்களா? அதனால் கொஞ்சம் பொறுமையாக அந்த வீடியோவை பாருங்கள், சரிங்களா? அந்த வீடியோவை பார்க்குற பட்சத்தில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைக்கும், ஓகேங்களா? இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பம்பரில் வந்து ரிசல்ட்டை மேக்ஸிமம் அடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அது எப்பயுமே ரிப்பிட்டேஷனில் நேற்று நடைபெறக்கூடிய வந்து 50-50 ட்ராவோட ரிசல்ட்டில் தான் பம்பருங்கிற ஒரு ட்ரா வந்து வச்சுருந்தாங்க, ஓகேங்களா? அதனால் பம்பருக்கான ஸ்பெஷல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டு மட்டும்தான். பம்பருக்கு வந்து இவ்வளோ கோடி அமௌண்ட்டு அப்படிங்கிறது மட்டும்தான். மற்றபடி ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நடக்கக்கூடிய ட்ரா தான், சரிங்களா? அதனால் அதை வந்து நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம். நம்ம ரிசல்ட் எப்பயுமே வந்து என்ன பார்க்குறோன்னா, நேற்று என்ன ரிசல்ட் வந்து 4 டிஜிட்டாக கொடுத்தாங்களோ அந்த ரிசல்ட்டில் வந்து மேக்ஸிமம் இன்றைக்கி ஏதாவது நம்ம ஒரு 4 டிஜிட் எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு நல்ல பேட்டர்னை தான் பார்த்தேன். அந்த பேட்டர்னை தான் வந்து இன்றைக்கி வீடியோவாக நான் பதிவிடுறேன், சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து மாதத்தின் முதல் நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ பதிவிடுறதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களுக்குமே இந்த மாதம் வந்து சிறந்த மாதமாக அமையணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். அதே போல் வந்து இந்த மாதத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபாலோப்பு, நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்பர்ஸ் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், சரிங்களா? அதனால் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஃபாலோ எண்களில் நீங்கள் பயன்படுத்தலாம், ஒரு வாரம் வந்து தொடர்ச்சியாக எந்த நம்பரை பயன்படுத்தினா வின்னிங் கிடைக்கும், பெண்டிங் நம்பரில் வந்து எந்த நம்பர் மேக்ஸிமம் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறையா தகவல் வந்து நாளைக்கு 2ஆம் தேதி வந்து வீடியோவில் வந்து யூடியூப்லேயும் நம்ம போடுவோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்குமே அது தெரிவிப்போம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல பிரயோஜனமான விஷயங்கள் வந்து நிறைய கிடைக்கும். ஏன்னா எப்பொழுதும் நம்ம வீடியோ வந்து இப்போ இந்த தொடர்ச்சியாக ஒரு 15 நாட்கள் வந்து சரியாக வீடியோ போட முடியல. அது என்னோடய பர்சனல் ரீசன்னால் வந்து நான் பண்ண முடியல, சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து மாத தொடக்கத்தில் வந்து ஒரு நல்ல பேட்டர்ன் இருந்ததுனால உங்களுக்கு வீடியோ நான் பதிவிடுறதுல சந்தோஷப்படுறேன். அந்த வீடியோ வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அந்த வீடியோ வந்து நம்ம பார்த்திங்கன்னா என்ன மாதிரி மேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி மாதத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் 31 நேற்று வரைக்கும் வந்து க்ளோஸ் ஆகிருக்கக்கூடிய இந்த 7 வருஷம் 7 மாத சார்ட்டு தான், சரிங்களா? இந்த 7 மாத சார்ட்டில் வந்து கடைசியாக நடைபெற்ற ஒரு 4 பம்பர் ரிசல்ட்டு வந்ததுக்கு பிறகு என்ன மாதிரி நம்பர் வந்து ரிசல்ட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறோம், ஓகேங்களா? அதனால் அது பம்பர் ரிசல்ட்டுன்னு எடுத்துக்க வேண்டாம். பர்டிகுலராக நேத்தியோட ரிசல்ட் என்ன வந்துச்சு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி என்ன ரிசல்ட் வந்து மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா அது வந்து நம்ம பம்பராக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணுறோம். அதனால தான் நம்ம வந்து பம்பரை வந்து ரிசல்ட்டை வந்து நம்ம மேட்ச் பண்ணுறதுனால அந்த பம்பர் மட்டும் என்னென்ன தேதியில் ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் நமக்கு வந்து 24ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 40 91 அப்படின்னு சொல்லி ஒரு ரிசல்ட் வந்துச்சு. சரிங்களா? 40 91 அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் 87 97 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் 09 87 அப்படிங்கிற ஒரு 4 டிஜிட்டு ரிசல்ட்டாக வந்திருக்கும். சரிங்களா? அதே போல் நேற்று வந்து பார்த்திங்கன்னா 9524 அப்படின்ட்டு ஒரு 4 டிஜிட் வந்துச்சு. இது வந்து பம்பரில் வந்தது. இப்போ நான் கொடுக்கக்கூடிய கணிப்புமே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கணிப்புமே பார்த்திங்கன்னா இந்த 4 பம்பர் ரிசல்ட்லேருந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து என்ன மாதிரி ரிசல்ட் வந்து மேக்ஸிமம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற ரிசல்ட்டுக்கு அடுத்த நாள் ரிசல்ட் வந்து 3955ன்னு வந்திருக்கும். சரிங்களா? அதே போல் இந்த மார்ச் மாதத்தில் வர்றது 5683 அப்படின்னு வந்திருக்கும். அதே போல் இந்த ஜூன் மாதம் 9035 அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும் பொழுது இன்றைக்கி ஆகஸ்ட் 1ஆம் தேதி தான் என்ன ரிசல்ட் வரும். ஓகேங்களா? அப்போ நேற்று வந்து 31ஆம் தேதி க்ளோஸ் பண்ணதுனால இன்றைக்கி வந்து இந்த இடத்துல பம்பருக்கு அடுத்தது என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிற கணிப்பை தான் நம்ம எடுக்க போகிறோம். சரிங்களா? அதனால் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பம்பரோட இந்த 4 பம்பருங்களோட ரிசல்ட் வந்து 40 91. ஓகேங்களா? 40 91 முதல் ரிசல்ட்டு. அந்த மாதிரி 40 91, 87 97, 09 87, அப்புறம் வந்து நேற்று வந்த ரிசல்ட்டு 9524. இந்த நம்பர் நான் எப்படி எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 40 91 அப்படிங்கிற நம்பரை நான் ஏறு வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா 01 49 அப்படிங்கிற மாதிரி நான் எழுதுகிறேன். ஓகேங்களா? அதே போல் அந்த 3955ங்கிற நம்பரையும் ஏறு வரிசையில் தான் நான் எழுத போகிறேன். அந்த நம்பர் எப்படி எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பாருங்கள். ஃபஸ்ட் நான் எழுதி போடுறது பம்பரோட ரிசல்ட்டை ஏறு வரிசையில் எழுதுகிறேன், அந்த 4 ரிசல்ட்டையும். ஓகேங்களா? அந்த ரிசல்ட் வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து 0149. ஓகேங்களா? அடுத்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7789, அதாவது இந்த ரிசல்ட்டு. ஓகேங்களா? 7789 அந்த ரிசல்ட்டு. அதுக்கடுத்து இந்த 0987 அப்படிங்கிற நம்பர் நான் எழுதுகிறேன். 0987ங்கிறத ஏறு வரிசையில் நான் எழுதுகிறேன். ஓகேங்களா? அதே போல் நேற்று வந்த ரிசல்ட்டு 9524, 9524 ஏறு வரிசையில் நான் எழுதிட்டேன். ஓகேங்களா? இந்த மூணுமே நான் ஏறு வரிசையில் எழுதி 4 ரிசல்ட்டுமே ஏறு வரிசையில் எழுதிட்டேன். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பம்பருக்கு அடுத்த நாள் வந்த ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தா 3955. இந்த நம்பர் நம்ம ஏறு வரிசையில் எழுதும்போது என்ன வரும்னா 3559 அப்படின்னு சொல்லி வரும். அதே போல் தான் இந்த நம்பர் எழுதுகிறேன். அந்த ப்ளூ கலர் கட்டங்கள் இருக்கக்கூடியது தான் பம்பர் ரிசல்ட்டுக்கு அடுத்த ரிசல்ட்டு. சரிங்களா? அதனால் அந்த ஒரு நம்பர் எழுதும்போது 3559 ஒரு நம்பர் வருது, 3568 வருது. இந்த 0789ங்கிற நம்பர் பாக்ஸில் பம்பருக்கு வந்ததுக்கு அடுத்த நாள் வந்து 0359 அப்படின்னு நம்பர் வருது. ஓகேங்களா? அப்போ நேற்று ஒரு ரிசல்ட் வந்து 9524 அப்படிங்கிற நம்பர் ஏறு வரிசையில் எழுதும் போது 2459 வருது. அப்போ இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிற ஒரு கணிப்பை தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதனால் கொஞ்சம் வந்து நீங்கள் டீப்பாக பார்க்குறதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இதில் ஈஸியாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை நீங்கள் பார்க்குற பட்சத்தில் நல்ல ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களே இந்த மாதிரி பேட்டர்னை வந்து டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும் போது நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் நல்ல ஒரு வின்னிங் கிடைச்சிருக்கும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் ஈஸியாக நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம யோசிக்கிறது தான். நிறைய விஷயங்களை வந்து நம்ம எந்த கோணத்தில் நம்ம யோசிக்கிறோம், என்ன மாதிரி பேட்டர்னில் நம்பர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, நம்ம என்ன மாதிரி பேட்டர்னில் நம்பர் வரும் அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்து தரோம். சரிங்களா? அதனால் மேக்ஸிமம் இன்றைக்கி என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிறது கூட யாராலையும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? இந்த ட்ரா நடைபெறக்கூடிய இன்றைக்கி நடைபெறக்கூடிய காருண்யா ப்ளஸுக்கு 533ங்கிற ட்ரா நடத்தக்கூடிய அந்த கம்பெனி ஓனருக்குமே இன்றைக்கி எந்த நம்பர் ரிசல்ட்டாக கொடுப்பாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியாது. அதனால் ஏஜென்ட்டுங்களை நம்பியோ இந்த யாராவது ஒருத்தங்க இன்றைக்கி என்ன நம்பர் எக்ஸாக்டாக வரும் அப்படிங்கிற விஷயத்த வந்து யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது நம்மளை ஏமாற்றக்கூடிய விஷயங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதனால் யாருக்குமே இன்றைக்கி வரக்கூடிய ரிசல்ட்டுகள் யாருக்கும் தெரியாது. ஓகேங்களா? அதனால் நம்மளும் கொடுக்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான பேட்டர்ன்களில் இந்த மாதிரி ரிசல்ட்டுகள்லாம் கொடுத்தாங்கன்னா அடுத்தது என்ன மாதிரி பேட்டர்னில் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல கணிப்பு தான், ஒரு ப்ரிடிக்ஷன் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி கணிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சேனல்லையுமே வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து இன்றைக்கி என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிற மெத்தடை வந்து நிறைய ட்ரிக்ஸ் மெத்தடு, கால்குலேட்டர் மெத்தடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சார்ட் பேட்டர்ன் மெத்தடு, வீக்லி சார்ட்டை பேஸ் பண்ணி கொடுக்குறது, மந்த்லி சார்ட்டை பேஸ் பண்ணி தர்றதுங்கிறது இந்த மாதிரி ஒரு ஐடியாஸை மட்டும்தான் நிறையா யூடியூப் சேனலில் வந்து நம்மளை மாதிரி கொடுக்குறாங்க. அதனால் ஏதாவது ஒரு மூலியமாக ஒரு 4 டிஜிட் நம்பரோ அல்லது ஒரு 3 இலக்க நம்பரோ அட்லீஸ்ட் ஒரு சி போர்டில் ஒரு நம்பராவது தெரிஞ்சதுன்னா இன்றைக்கி ப்ளே பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்கிறத எல்லாருமே புரிஞ்சு வச்சுருக்குங்க. ஓகேங்களா? அதனால் யாருக்குமே இன்னையோட நம்பர் என்ன வருங்கிறது தெரியாது. நம்ம கொடுக்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்னில் இந்த மாதிரி நம்பருங்கள்லாம் வந்துட்டுருக்கு, இதே மாதிரி அடுத்த ரிசல்ட்டும் வருமா அப்படிங்கிற ஒரு நல்ல கணிப்பை தான் கொடுக்குறோம். ஓகேங்களா? அதனால் நம்ம வீடியோ போடுறதுனால இந்த நம்பர் வந்து நீ கண்டிப்பாக வரும், இந்த நம்பர் வந்து கண்டிப்பாக இந்த 4 டிஜிட்டில் வந்தே ஆகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் உங்கள் மனசில் பட்டுருந்துச்சுன்னா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பாக அது தப்பு அப்படின்னு சொல்கிறேன். சரிங்களா? அதனால் யாருக்குமே இன்றைக்கி வர்ற நம்பர் யாருக்கும் தெரியாது. நம்ம கொடுக்கக்கூடியதும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்னில் இந்த மாதிரி கணிப்புகளை கொடுக்குறோம். அது உங்களோட கணிப்பில் வந்து மேட்ச் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டுமே எடுத்து நீங்கள் அதை பயன்படுத்தி பாருங்கள். சரிங்களா? நான் ஏன் இந்த ஸ்க்ரீனை ரொம்ப நேரம் டிஸ்பிளேல நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷயங்கள் ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். இப்போ 0149 ஒரு பம்பரில் ஜனவரி மாதம் அடித்த ரிசல்ட்டுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 3559 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். அதுக்கடுத்து மார்ச் மாதம் அடித்த ரிசல்ட்டுக்கு 7789. ஓகேங்களா? 7789க்கு 35 68ன்னு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பாக்ஸில். சரிங்களா? பம்பருக்கு அடுத்த நாள். அப்போ அந்த நம்பரை பாருங்களேன், மேலே வந்து ஜனவரி மாதம் கொடுத்த ரிசல்ட் வந்து 35 59. அதே மார்ச் மாதம் பம்பருக்கு அடுத்த நாள் கொடுத்த ரிசல்ட் வந்து 35 68. அப்போ 59க்கு 59க்கு பிசிக்கு 68ங்கிற பிசி வந்து பாருங்களேன், 68ல் 59 லெஸ் பண்ணி பாருங்கள், எவ்வளோ நம்பர் வரும் அப்படின்னு பாருங்கள். ஓகேங்களா? 60 61 62 63 64 65 66 67 68. ஓகேங்களா? 9 நம்பர் வந்து ப்ளஸ் பண்ணி 68 அப்படின்னு சொல்லி 35 68ங்கிற நம்பரை வந்து எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 56 83 அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு ரிசல்ட்டு நல்லா பாருங்கள். இதுதான் வந்து கணிப்பு. இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி தான் நான் வந்து உங்களுக்கு விஷயத்த சொல்கிறேன். இந்த மாதிரி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து 03 59ன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த தேதியில் கொடுத்துருக்காங்க, இந்த மே மாதம். ஓகேங்களா? மே மாதம் வந்து நமக்கு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. மே மாதம் ரிசல்ட்டில் 03 59 அப்படிங்கிற அடுத்த நாள் ரிசல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. 03 59, சாரி ஃப்ரெண்ட்ஸ், 03 59 அப்படிங்கிற ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை தான் நான் 03 59ன்னு கொடுத்துருக்கேன். இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் அடித்த பம்பருக்கு அடுத்த நாள் 35 59ன்னு கொடுத்துருக்காங்க. மார்ச் மாதம் அடித்த பம்பருக்கு அடுத்த நாள் 35 68ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நமக்கு இந்த மே மாதம் 03 51ன்னு கொடுத்துருந்தா இந்த ஜூலை மாதம் இன்னைக்கு தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா 03 59ங்க இந்த இடத்துல திரும்பவும் ரிப்பிட்டேஷனில் 68ன்னு வந்தா, ஓகேங்களா? 53க்கு 68. அப்போ 03 68 அப்படிங்கிற நம்பரை சிங்கிள் ஷாட்டாக இன்றைக்கி ஒரே ஒரு செட்டு வந்து 20லேயாவது அல்லது பெரிய பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா, ஒரு ஐடியா தான் நான் சொல்கிறேன், பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு சிங்கிள் செட்டு எடுத்து இந்த 03 59ன்னு வந்திருக்கு. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 35 59, அடுத்த ரிசல்ட்டு 35 68. அப்போ இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் 03 59, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 03 68 அப்படிங்கிற நம்பர் வருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அப்போ இது வந்து நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐடியா தான். இந்த நம்பரை நான் எழுதி போடுறது கிடையாது. பட்டு இந்த 03 68ங்கிற நம்பரை ஒரு சிங்கிள் செட்டாவது ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சவங்க அந்த நம்பரை 20 ருபீஸில் பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த 03 68ங்கிற நம்பரு பாக்ஸில் ட்ரை பண்ணுற பட்சத்தில் தான் ஒரு 4 டிஜிட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இந்த மாதிரி எடுக்கலாமா அப்படின்னு பார்த்தா இந்த நம்பர் நான் கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் 03 68 அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? அதனால் மேலே 59க்கு 59 வந்திருக்கு, கீழே 68க்கு திரும்ப ஒரு 68 வந்ததுன்னா இந்த 68 03 68ங்கிற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்னோடய கணக்கில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெஸ் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து இன்னொரு மெத்தடில் வந்து டிஃப்ரெண்ட்டாக நான் யோசிச்சிருக்கேன். அந்த மெத்தட் வந்து ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா அந்த மெத்தட்லேயுமே வரக்கூடிய எண்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த நம்பரையுமே நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய நல்லா அந்த நம்பருங்களை நோட் பண்ணி பாருங்கள். இந்த பம்பர் ரிசல்ட்டில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 89ன்னு ஒரு ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் நடைபெற்ற ரிசல்ட்டில் 89ன்னு இருக்கும்.
அதே பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் நடைபெற்ற பம்பர் ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 89 பிசினேங்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் எழுதி போட்டது ஏறு வருஷங்கிறதுனால இது பிசின்னு சொல்ல முடியாது. இது வந்து ஏறு வருஷத்தில் வரக்கூடிய பிசி நம்பர். ஓகேங்களா? 89 89 இருக்குது. அப்போ இந்த ரிசல்ட்டில் பம்பருக்கு அடுத்த நாள் வந்த ரிசல்ட்டில் 59, இந்த இடத்துலையும் 59. ஓகேங்களா? 59, இந்த இடத்துலையும் 59. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த 49 அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 59 வந்திருக்கு. அப்போ 10 நம்பர் சேர்த்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? 49 59 வருது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய 59 அப்படிங்கிற நம்பரு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 10 நம்பர் சேர்த்துனா, ஓகேங்களா, 10 நம்பர் சேர்த்துனா 78 அப்படின்னு வருமா, இல்லை 68ன்னு நான் முன்ன சொன்ன மாதிரி 03 68 அப்படிங்கிற மாதிரி வருமா அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். ஓகேங்களா? அதனால் நான் ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த 59க்கு 78ன்னு வருமா அல்லது 68ன்னு வருமா அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு 68ன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். 03 68 அப்படிங்கிற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கு பிரகாரம் இந்த 78ங்கிற நம்பர் வருமா அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல இந்த நம்பர் இந்த பேட்டர்னில் வரலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த டி போர்டாக செலக்ட் பண்ண இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா 00 இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 33 இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல 00 பம்பர் ரிசல்ட்டில், அதுக்கு அடுத்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 33ன்னு இருக்கும். அப்போ இந்த இடத்துல ஒரு 5ன்னு வருமா அப்படின்னு கேட்குறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 00ன்னு வந்ததுக்கு பிறகு இந்த இடத்துல வரக்கூடிய நம்பரு 7, 7லேருந்து ஒரு 5 நம்பர் லெஸ் பண்ணால் இந்த இடத்துல 2. ஓகேங்களா? 7லேருந்து 5 நம்பர் லெஸ் பண்ணால் 2 அப்படிங்கும்போது இந்த இடத்துல வரக்கூடிய நம்பர் சைபர் அப்படிங்கிறதுனால சைபர்லேருந்து ஒரு 5 நம்பர் நான் லெஸ் பண்ணால் இந்த இடத்துல 5 அப்படின்னு சொல்லி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு பார்க்குறேன். ஓகேங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 6ன்னு வருமா, இந்த இடத்துல 5 6 7 8 நம்பரில் இந்த இடத்துல 6ன்னு வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நடுவில் 77 அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 55ன்னு இருக்கும். ஓகேங்களா? 77 55ன்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த இதில் ரிசல்ட்டில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4 அப்படின்னு சொல்லியிருக்கோம். மேலே இருக்கக்கூடிய ரிசல்ட்டில் 1ன்னு அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒரு 3 நம்பர் 4லேருந்து 3 நம்பர் லிஸ்ட் பண்ணால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன நம்பர் வரும்? 3 2 1. ஓகேங்களா? அப்போ மேலே 1 வருது. அப்போ நம்ம இந்த இடத்துல 3 அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. ஓகேங்களா? 3ங்கிற நம்பரோட நம்ம ஒரு 3 நம்பர் ப்ளஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? 3 நம்பரை ப்ளஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து 4 5 6 அப்படின்னு வரனால இந்த இடத்துல நான் 6 அப்படின்னு எடுக்கிறேன். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல 56 78 அப்படிங்கிற ஒரு 4 டிஜிட் வந்து ஒரு பேட்டர்னில் கிடைக்குமா அப்படிங்கிறத என்னோடய கணிப்பில் நான் எடுக்கிறேன். இந்த 56 88 56 78ங்கிற நம்பரை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே எழுதி போட்ட எல்லா நம்பருமே பாக்ஸில் வந்த ரிசல்ட்டு. சரிங்களா? அதனால் அந்த 56 78 முடிந்தவர்கள் 20 ருபீஸில் ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை என்னால் பாக்ஸில் ட்ரை பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் இந்த ரிசல்ட்டெல்லாம் என்ன மாதிரி பேட்டர்னில் வந்து 4 டிஜிட்டாக எடுத்தாங்களோ அந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பரை தான் நான் இந்த இடத்துல எழுதி போடுறேன். 58 67ஆக வரலாம், 58 76ஆக வரலாம், 67 85ஆக வரலாம், அல்லது 85 67ஆக வரலாம். ஓகேங்களா? 85 67ஆக வரலாம். திரும்பவும் நான் அதை எழுதி போடுறேன். 76 85ஆக வரலாம்.
76 58 வரலாம், அப்படி இல்லைன்னா 67 58 வரலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல நான் வந்து பர்டிகுலராக இன்றைக்கி ஏன் வந்து இந்த ரெண்டு நம்பரை, இந்த க்ரீன் கலரில் இருக்கிற 76 58 76 85 நான் இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஏ போர்டில் போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டுமே சொன்ன விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக 2:50க்கு தான் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன் வாட்ஸ்அப் குரூப்பில். அந்த விஷயத்தை என்ன சொன்னேன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்ன் டக்குன்னு நமக்கு ஒரு ஞாபகம் வருது அப்படின்னு சொன்னால் அதை நம்ம யூடியூப்பில் அந்த நேரத்தில் நம்ம பதிவிட முடியாது. இப்போ 2:30 மணிக்கோ 2:45க்கோ நான் யூடியூப்பில் ஒரு வீடியோ போடணுன்னா அந்த வீடியோ ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக 3 மணிக்கு மேலே ஆகிடும். அப்படிங்கிறதுனால தான் அந்த மாதிரி விஷயங்கள். ஓகேங்களா? நமக்கு டக்குன்னு ஒரு பேட்டர்ன் எதாவது ஞாபகம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியான விஷயங்கள், அந்த மாதிரி தகவல்களை கொடுக்கணும், உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கும் பொழுது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தேன். அதை நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். 3 வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக வந்து சி போர்டில் 6 வந்து பெண்டிங் வச்சுருந்தேன் அன்னைக்கு. நான் என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக 27ஆம் தேதி அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் ரெண்டு போர்டில், ஏ போர்ட்லேயோ அல்லது சி போர்ட்லேயோ வரக்கூடிய ஒரே நம்பர் வந்து பெண்டிங்கில் இருந்தால் கண்டிப்பாக ஏ போர்டோ அல்லது சி போர்டோ நீங்கள் 6ங்கிற நம்பரை வந்து ஸ்பெசிஃபிக்காக ட்ரை பண்ணுங்கள். இந்த நம்பர் வந்து 27ஆம் தேதி மேக்ஸிமம் பெண்டிங் வச்சுருக்க நம்பரை ஒரு 20 டேஸ்க்கு மேலே வர நம்பர் வந்து கண்டிப்பாக அதை வந்து 27ஆம் தேதி எடுப்பாங்க. அதனால் ஏ போர்டில் 6, சி போர்டில் 6ங்கிறத மினிமம் ஒரு 5 செட்டு ட்ரை பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி நான் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தேன். அதுலேயும் வந்து ஒரு 4-5 பேர் வந்து அதில் வின்னிங் எடுத்ததாக என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? கடைசி நேரத்தில் வந்து நான் 2:50க்கு 2:55 தான் பிரதர் வச்சேன். ஒரு 5 செட்டு வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க அப்படியே வச்சேன். பட் ஏ போர்டில் வரல, நீங்கள் சொன்ன மாதிரி சி போர்டில் கண்டிப்பாக அந்த 5 வந்தது. அந்த 6ங்கிற நம்பர் சி போர்டில் 27ஆம் தேதி தான் ஓப்பன் ஆகும்னு சொன்னீங்க. அதே போல் 26ல் 27ஆம் தேதி ஓப்பன் ஆச்சு. அன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 716. ஓகேங்களா? அதே போல் நம்ம இன்னொரு கணிப்புமே நம்ம யூடியூப்பில் கொடுத்துருந்தோம், அதாவது வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருந்தோம். சி போர்டில் வந்து அந்த 6 அப்படின்னு சொல்லி வந்த பிறகு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் 6ன்னு வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ சி போர்டில் 6ன்னு வரப்போ பி போர்டில் 6ன்னு வருது. அதுக்கு அடுத்த நாள் ஏ போர்டில் 6 வருமா அப்படிங்கிற கணிப்பை ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தார். அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சி போர்டில் 6 வச்சாங்க, ஏ போர்டில் 6 வச்சாங்க, ஏ போர்டில் 6 பெண்டிங்கில் வைக்கிறாங்க. அதனால் 6 வர்றதுக்கு சான்ஸ் குறைவாக இருக்கிறனால 6 வந்து லிமிட்டாக வந்து ஒரு 5 செட்டு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு 6க்கு மேலே உள்ள நம்பர் 5ங்கிறத ஒரு 10 செட்டும், மேலே உள்ள நம்பர் அதுக்கு 6க்கு அடுத்த நம்பர் 7 அப்படிங்கிற நம்பர். ஏன்னா ரொட்டேஷன் பிரகாரம் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லாட்டரியில் வந்து கெஸ்ஸிங் வருது. அந்த மிஷினை நீங்கள் பார்க்கும் பொழுதும் 4 டிஜிட் பேட்டர்னும் அந்த 6 டிஜிட் பேட்டர்னில் வந்து மிஷின் உட்காரும் பொழுதும் மேலே கீழேன்னு தான் ரொட்டேஷன் பண்ணிட்டு நிற்கிது. அப்படின்னால அந்த 6ங்கிற நம்பரை 6A C board, 6B board, 6A போர்டுங்கிற மாதிரி மூணுமே 6ன்னு வைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருந்துச்சுன்னா ஒரு 5 செட்டு மட்டும் ட்ரை பண்ணுங்கள். 6ல் ஏ போர்டு மட்டும் 6 வைங்க. அப்படி இல்லைன்னா மேலே வந்து 5ங்கிற நம்பரை வந்து மேக்ஸிமம் கொண்டு வந்தால் அந்த நம்பர் ஒரு 10 செட்டும், கீழே வந்து 6க்கு அடுத்த நம்பர் 7 அப்படின்னு கொண்டு வந்தால் அதை ஒரு 10 செட்டும் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்போ அன்றைக்கி வந்து ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 7 அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அப்போ 716 அப்படிங்கிற நம்பருக்கு அடுத்தது அந்த ரிசல்ட்டுக்கு நம்ம 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா 7 அப்படிங்கிற நம்பரை வந்து ஏ போர்டில் வருங்கிற மாதிரி நம்ம ஒரு கணிப்பு கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாஸு, சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தகவல்களோட சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அந்தந்த டைமில் நிறைய வீடியோ வந்து நம்மளால் பதிவிட முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ அப்படின்னு நம்ம பதிவிடுறதே ரொம்ப சிரமமான சூழ்நிலையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய டைமில் எல்லாமே வீடியோவிலேயோ போட முடியாது. ஓகேங்களா? அதனால தான் அந்த மாதிரியான சிறிய தகவல்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது தெரிஞ்சாலும் நான் குரூப்பில் சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் முடிந்தவர்கள் ஏதாவது வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ள விருப்பம் இருந்துச்சுன்னா மட்டுமே 9786777521 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு உடனே கான்டாக்ட் பண்ணி மெசேஜ் பண்ணுறேன். ஓகேங்களா? அந்த விஷயத்தை வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து ஃப்ரீயாக இணைஞ்சிக்க முடியாது. ஒரு 300 ரூபாய் வந்து மந்த்லி பேமெண்ட்டாக நீங்கள் வந்து பே பண்ணிட்டீங்கன்னா அந்த பே பண்ணதுக்கு பிறகு தான் வந்து நீங்கள் அந்த குரூப்பில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அதுக்கு பிறகு தான் நான் குரூப்பில் வந்து ஆட் பண்ணுவேன். சரிங்களா? அதனால் நம்மளோட குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா இணைஞ்சிக்கணும்னு விருப்பப்பட்டால் மட்டுமே அந்த 300 ரூபாங்கிற நம்பர் அமௌண்ட்டை வந்து நீங்கள் 9786777521ங்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு சொல்லினீங்கன்னா நான் என்னோடய ஜிபே நம்பர் நான் தரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிங்கன்னா உடனே அடுத்த இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து குரூப்பில் இணைஞ்சிக்கொள்ள ஒரு வாய்ப்புகளை நான் கண்டிப்பாக உங்களுக்கு தருவேன். அதனால் நம்ம குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணி சொல்கிறதுனால அதை யூடியூப்பில் சொல்ல முடியலங்கிற வருத்தமும் எனக்கு இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் முடிந்தால் விருப்பம் இருக்கிறவங்க மட்டுமே இதை இணைஞ்சு கொள்ள உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது கட்டாயம் கிடையாது. இது யாரையும் ஏமாற்றணுங்கிற நோக்கத்தோடு நான் அந்த விஷயத்தை சொல்லலை அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? அதனால் இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நான் வாட்ஸ்அப்பில் ஒவ்வொருத்தர்கிட்டையுமே எந்த அளவுக்கு அவங்க ஒரு கான்டாக்டில் இருக்கேன், அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்லித்தரேன், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து அவங்களுக்கு நான் பகிர்ந்து கொடுக்குறேன் அப்படிங்கிறது ஒவ்வொரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற 3 குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்குமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான கணிப்புகளை வந்து தினமுமே அவங்களுக்கு நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? அதனால் இஷ்டம் இருந்தால், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தான் மட்டும் அந்த குரூப்பில் இணைஞ்சிக்குள்ளே நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து நீங்கள் பாருங்கள். இதை நான் உங்களுக்கு தகவல் சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி டிலே பண்ணி கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போயிடுச்சு. மற்றபடி யாரும் வந்து தப்பாக நினச்சிக்க வேணாம். சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து இருக்குது. அதுக்கு பிறகு இதில் இன்னொரு லாஜிக்காக இந்த 5867, 5876, 6785, 8567, 7685, 7658, 6758. ஓகேங்களா? இந்த நம்பருங்கள் உங்களுக்கு கணக்கில் வந்ததுன்னா 20 ருபீஸில் எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிந்த பிரிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா மட்டுமே நீங்கள் 100ல் எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் 6ங்கிற நம்பரை இம்பார்ட்டண்ட்டாக இன்றைக்கி 1ஆம் தேதி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த 76 85 அப்படிங்கிற நம்பரை வந்து நான் கண்டிப்பாக 76 58 76 85ங்கிறது நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் கொடுக்குறதுனால அந்த நம்பரை முடிஞ்சவங்க நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 4 டிஜிட்டாக என்னால் ட்ரை பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் 3 டிஜிட்டாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த லாஜிக்லி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பிறகு என்ன விஷயங்கள் இருக்குது, என்ன இன்னொரு டிஃப்ரெண்ட்டாக எப்படி கணிப்பு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நமக்கு பம்பர் ரிசல்ட்டுக்கு அடுத்த ரிசல்ட் வருது. என்னன்னு பாருங்கள். பம்பர் ரிசல்ட்டுக்கு அடுத்த ரிசல்ட்டில் 3 5, ஓகேங்களா? 3 5 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? 3 5 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அடுத்த பம்பரோட ரிசல்ட்டில் பாருங்கள், 3 5 அப்படின்னு நம்பர் இருக்குது. 3 5 இருக்குது. அதுக்கடுத்த பம்பரில் பாருங்களேன், 3 5 சேர்த்து 35ன்னு சொல்லி இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு, சாரி நேற்று வந்த பம்பர் ரிசல்ட்டுக்கு அடுத்ததாக இந்த இடத்துல இன்றைக்கி என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்க்கும்பொழுது 3 அல்லது ஒரு 5 ஒரு ஆப்ஷனை கொடுத்தாங்கன்னா நமக்கு அந்த கணிப்பை நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த இடத்துல 3 5 அப்படிங்கிற நம்பரை 55 இருக்கிறதுனால ஒரு 5 மட்டும் எடுக்கிறேன். அப்போ 3 5ங்கிற நம்பரை எடுத்தோன்னா நமக்கு 95 அப்படின்னு ஒரு நம்பர் வரும். சரிங்களா? 3 5ன்னு எடுத்தோன்னா அந்த இடத்துல 95 நம்பர் வரும். அந்த நம்பரை நீங்கள் திருப்பி எழுதுனீங்கன்னா 59 அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? 59 அப்படின்னு சொல்லி வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 5ங்கிற நம்பரை எடுத்தால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பர் 68. ஓகேங்களா? அப்போ அந்த 68 நான் திருப்பினா என்ன வரும்? 86ன்னு சொல்லி வரும். ஓகேங்களா? 68 86 வரும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் பாருங்கள், 90 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. 3 5 எடுத்தோன்னா 90 அப்படிங்கிற நம்பர் வருது. அந்த 90ங்கிற நம்பர் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து 95 59ன்னு கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அந்த நம்பரில் இருக்கக்கூடிய நம்பரை அப்படியே பவர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அந்த 5க்கு பவர் பண்ணால் 90. அதே போல் அந்த 90 திருப்பினோன்னா 09 அப்படின்னு வருது. ஓகேங்களா? அப்போ இந்த 68ங்கிற நம்பர் 95 59 5ங்கிற நம்பருக்கு பவர் பண்ணால் 90ன்னு வருது. அந்த நம்பர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இடத்துல 35 அப்படிங்கிற நம்பருக்கு 90 டிஏ போர்டை வச்சு 90 35ன்னு அடிக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த 68 எந்த இடத்துல எடுத்தோம், இந்த 53 அப்படிங்கிற நம்பரை எடுத்துட்டோன்னா 68 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அந்த 68 86 அப்படிங்கிற நம்பருக்கு அந்த 68க்கு பவர் பண்ணோன்னா நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய எண் வந்து பார்த்திங்கன்னா 13 13 31. ஓகேங்களா? 13 31. நான் ரெண்டு நம்பருமே பவர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நான் வந்து ரெண்டு நம்பரையுமே பவர் பண்ணியிருக்கேன். அப்போ 13 31 அப்படின்னு சொல்லி வந்தால் அந்த நம்பர் 4D எப்படி வைப்பாங்க? 13 68ன்னு வரும். அப்படின்னா 86 13 அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? அப்போ இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறது இந்த 86 31 இந்த நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஓகேங்களா? இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அதனால் இந்த கணிப்புகள் உங்களோட கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து டிஏ போர்டில் எந்த நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 95 59ங்கிற நம்பரை வந்து 90 09ன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல 90 அப்படின்னு சொல்லி டிஏ போர்டில் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? 90ன்னு வச்சுருப்பாங்க. அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 68 அப்படிங்கிற நம்பரை இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வர ரிசல்ட்டு. சரிங்களா? இந்த இடத்துல வரக்கூடிய டிஏ போர்டு இன்றைக்கி வந்து என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 9க்கு 9 அப்படியே வச்சாங்க, 5க்கு மட்டும் தான் சைபர்னு மாற்றினாங்க. ஓகேங்களா? அப்போ நான் அந்த பிரகாரம் வந்து உங்களுக்கு நம்பர் எழுதி போட்டிருந்தேன். இப்போ 68ன்னு இருக்குது. அப்போ அந்த 68ங்கிற நம்பருக்கு 8ங்க நம்பருக்கு பவர் பண்ணால் 63ன்னு வரும். ஓகேங்களா? 63 36. அப்போ 63 36 அப்படின்னு ஒரு நம்பர் வருது. 63 அப்படிங்கிறது டிஏ போர்டாக வந்துச்சுன்னா நமக்கு இந்த இடத்துல எடுத்துக்கக்கூடிய மீதி நம்பர் என்ன? 63 68. ஓகேங்களா? 63 68 அல்லது 36 86, 36 86, 36 86 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நான் தரேன். முடிஞ்சவங்க இன்றைக்கி ஒரு நாள் வந்து இந்த நம்பருங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு நல்ல பேட்டர்ன். ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு நல்ல பேட்டர்னாக இருக்கும். இன்றைக்கி டிஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா 63 63 அல்லது 36 அப்படிங்கிற நம்பர் வந்து டிஏ போர்டாக வரலாம். ஓகேங்களா? டிஏ போர்டு வந்து இன்றைக்கி டி போர்டு வந்து பார்த்திங்கன்னா டிஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா 63ன்னு வரணும் அல்லது 36 அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அதை உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆனிச்சுன்னா எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி எண்களை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி டிலே வந்து ஆகிடுச்சு. ரொம்ப லேட்டாக வந்து நான் வந்து ரொம்ப போடலை. 11 மணி அந்த மாதிரி பக்கமாக தான் நான் போடுறேன். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் இன்றைக்கி வீடியோ வந்து லென்த்தாக போகுதுன்னு நினைக்க வேண்டாம். நாளையிலேருந்து உங்களுக்கு ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வீடியோ போடுறேன். ஓகேங்களா? எப்பயுமே வழக்கமாக 2ஆம் தேதி வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதத்திற்கான சிறந்த எண்கள் அப்படிங்கிற வீடியோ போடுவோம். அது முடிந்தவரை இன்றைக்கி நைட்டே நான் பதிவிடுறதுக்கு பார்க்குறேன். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.